Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புத்த விகாரத்துல ஒரு புத்தர் அவரோட சீடர்கள் அவருடைய டீச்சிங்ஸ் எல்லாம் அங்க சொல்லிட்டு இருக்கான். அதுல ஒரு குரு நிறைய சீடர்களுக்கு நிறைய பாடம் சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தர், ஒரு முதியவர் ஒருத்தர் கடும் குளிர்ல கஷ்டப்பட்டுட்டே வர்றார். வாங்கோ வந்து இந்த மடத்துல தங்கிக்கோங்கோ அப்படின்னு சொல்றார். அவருக்கு போத்திக்கிறதுக்கா என்ன எதுவுமே இல்லை, ஆனா ரொம்ப கடும் குளிர். அவரை யோசிச்சு இப்படி அப்படின்னு திரும்பி பார்த்தா இதுக்கு ஒரு வழி பண்ணணுமே அப்படின்னு. அங்க புத்தரோட சிலைகள் நிறைய இருக்கு. இருந்ததை பார்த்த உடனே இவருக்கு அந்த புத்தர் சிலையை எடுத்துன்னு வந்து நெருப்பு குச்சியை கிழிச்சு வச்சு கொளுத்தி விடுறார். அந்த புத்தர் வந்து சிலை எரியறது. அந்த சிலை எரிஞ்ச உடனே கண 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 கணன்னு இருக்கும் இல்லையா குளிருக்கு இதம்மா, அந்த கண கணன்னு அந்த இதுல தூங்குறார். தூங்க ஆரம்பிக்க போறதுக்கு முன்னாடியே உள்ளே இருந்து ஒரு குரு வர்றார். என்ன இது, என்னமோ உடையிற சத்தம் எரியிற சத்தம் அப்படின்லாம் வருதே அப்படின்னு வந்து கதவை திறந்துன்னு வந்து பாக்குறார். பார்த்தா இவரை இந்த முதியவர் அந்த புத்தர் சிலையை எரிச்சுட்டு இருக்கார். நீர் என்ன பைத்தியமா, புத்தர் சிலை இருக்கு அத போய் ஏன் கொளுத்துற அப்படிங்கிற. இவர் திட்டிக்கிண்டே இந்த முதியவரை வெளியில தள்ளுறார், மடத்தை விட்டு வெளியில தள்ளுறார், நீ போ வெளியில, இது புத்தர் சிலையாச்சே, புத்தர் சிலையாரான்னு எரிக்க முடியுமா அப்படின்னு. இவர் அப்பவும் அந்த முதியவர் திணறிண்டே இந்த குளிர்ல வெளியில போய் உட்கார்ந்துருக்கார். கார்த்தால எழுந்த உடனே இந்த குரு வெளியில வர்றார். நேத்துக்கு ராத்திரி தள்ளி விட்டோமே அந்த முதியவரோட கதி என்னன்னு பாப்போம்னு எட்டி பாக்குறார். இப்போ அந்த சாம்பல் எல்லாம் கிளறின்னு இருக்கார். நேத்திக்கு நைட்டு எரிச்ச சாம்பல் எல்லாம் கிளறின்னு இருக்கார். நீ சாம்பல் எல்லாம் எதுக்கு கலர்ற, நீ புத்தரை எரிச்சுட்டேன்னு சொன்னியே, புத்தரை எரிச்சுட்டா எலும்பெல்லாம் இருக்கணுமே, அதனால அதை பார்த்தேன் அப்படிங்கிறார் அந்த முதியவர். நல்ல கரெக்டான கேள்வி தானே. சரி, உனக்கு சுத்தமா மனநிலை பேதலிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரும்ப உள்ளர போறார். அவரை கூப்பல்ல இன்னும். தான் செஞ்ச தவறு அவருக்கு புரியல. இன்னும் ஒரு அரை மணி கழிச்சு வெளியில வர்றார்.
அந்த சாம்பலுக்கு இவர் புஷ்பம் போட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்காரு வெளியில இருந்த முதியவர். இப்ப என்ன அதுக்கு நீ சாம்பலுக்கு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு சுத்தமாவே ஒண்ணும் இல்லையா, மர கழண்டு போயிடுத்தா, நேத்திக்கு சொன்ன அந்த புத்தர் சிலையை எரிக்காதன்னு அதை எரிச்ச, அந்த எரிக்கிறதோட இல்ல எரிச்சலோட சாம்பலுக்கு கலரின புத்தர் இல்லையே இருக்காரா இல்லையான்னு என்ன நக்கல் பண்ணின, இப்போ அந்த சாம்பலை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவர் கேக்குறார். நீங்க சொல்றதுக்கான பதில் நான் வரேன். நேத்திக்கு நீங்க புத்தரை எரிச்சேன் அப்படின்னு சொன்னேன். புத்தர் எரிச்சிருந்தா சாம்பல்ல நிச்சயம் எலும்புகள் இருக்கணும், அதனால அதை கிண்டி கிளறினேன். ஏன் அதை எரிச்சேன் அப்படின்னா, என்கிட்ட உயிரோட இருக்கார் புத்தர் உள்ளர, அவரை காவந்து பண்றதுக்காக தான் அந்த மரச்சிலை தான் அது உயிர் இல்லாதது, அதை போய் நான் எரிச்சேன். நீங்க அப்பவும் அது புத்தர்னு சொன்னதுனால வெளியில வந்து அந்த சாம்பல்ல எலும்பு இருக்கான்னு நான் நோட்டீஸ் பண்ணேன், பார்த்தேன், சாம்பல் இல்ல. நீங்க புத்தர் கடவுள் அப்படின்னு சொன்னதுனால அவரோட சாம்பலுக்கு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளவுதான் விஷயம் நடந்தது அப்படிங்கிறார். அப்படின்னு சொல்லிட்டு கூடவே அவருக்கு ஒரு பாடம் சொல்றார் இவர், இந்த முதியவர். புத்தரோட டீச்சிங்ஸ் என்ன? உருவ வழிபாடு கிடையாது. புத்தர் சொன்ன டீச்சிங்ஸ் எல்லாம் விட்டுட்டே உயிரே இல்லாத அந்த மரக்கட்டை மரச்சலை அது எரிஞ்சு போயிடுத்துன்னு என்ன சொல்றேன், அவரோட கொள்கைகள் எல்லாம் விட்டுட்டேன். இந்த சிலை அழகு அந்த சிலை அழகு இதை ஏன் எரிச்சேன்னு என்ன கேள்வி கேட்கிறேன். நீங்க செஞ்சது தப்பு இல்லையா? அவர் என்ன உனக்கு போதனை பண்ணார்? அப்போ குருவா இருக்கவே உங்களுக்கு லாயக்கு இல்லை. குருவோட போதனையை கேட்டுதான் அத்தனை சிஷ்யாலும் இருக்கா. நீங்க உங்க குரு தன்மையை இழந்துட்டேன் அப்படின்னு இவர் திரும்ப இந்த முதியவர் சொல்றார். சம்மட்டியில அடிச்ச மாதிரி அவருக்கு, நாம செஞ்சது தப்பு தான், அடி வாங்கிட்டோம், இனிமே இது பண்ணப்படாது அப்படின்னு இவருக்கு அறிவு தெரியறது. புத்தரோட கொள்கைகள் என்னன்னு அப்பத்திலேருந்து உருவ வழிபாடு கிடையாது, நம்மளுடைய கொள்கைகள் தான் முக்கியம், அதை கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்க்கணும் அப்படின்னு அவர் செய்யறார், கிளம்புறார். அப்பதான் அந்த சீடர்களுக்கும் ஒரு விஷயம் புரியுறது, நம்ம குருவையே மிஞ்சிட்டாரே, குருன்னு சொல்றோமே, இவர் தான் உண்மையான குருன்னு எல்லாரும் முதியவர் காலில் வந்து விழறா. அந்த ஆசிரமத்துல இருந்துட்டு இருக்கிறவா. இந்த பெரியவர் என்ன சொல்றார்? புத்தம் சரணம் கச்சாமி, புத்தம் சரணம் கச்சாமி, புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னு அங்க இருக்கிறவாளுக்கெல்லாம் அத பாடம் சொல்லி அந்த ஒரு கும்பல் அவரோடைய சேர்ந்து இணைஞ்சுக்கிறா. இதுதான் நாம ஒருத்தர் என்ன சொன்னாங்கிறத நாம சரியா புரிஞ்சுக்காமையே நமக்கு என்ன புரிஞ்சுதோ அதைப்படி நாம அர்த்தம் பண்ணிட்டு வெளியில வந்துடுறோம். அதுபடி நாம வழிபடுறோம், வேலை செய்யறோம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே நல்லதே நடக்கும். ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.